அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும். எங்கள் சர்வேஸ்வரா, தந்தை மகன் தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென். நித்திய துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு என் நேரமும் ஆராதனையும் துதியும் தோத்திரமும் நமஸ்காரமும் உண்டாக கடவது. நன்றி நன்றி என்று சொல்லி பாடுவோம், நன்மை கோடி செய்யும் நல்ல தேவனை. உண்மையின் உறவினில் நாளுமே வளர தமது அருளை நமக்கு தருகின்றார் என்னாலுமே. நன்றி நன்றி என்று சொல்லி பாடுவோம், நன்மை கோடி செய்யும் நல்ல தேவனை. வறண்ட பூமி வான்மழையை காண செய்பவர், வரமளித்து வாழ்வினிலே இனிமை சேர்ப்பவர், நீதியோடு யாவருக்கும் தீர்ப்பளிப்பவர், நீதியோடு யாவருக்கும் தீர்ப்பளிப்பவர், பாவி கூட வருந்தும் போது மன்னித்தருள்பவர், இரக்கமுள்ளவர், இனிமையானவர், என்றும் என்றும் மாறாமல் அன்பு செய்பவர். நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 இயேசுவே. நன்றி நன்றி என்று சொல்லி பாடுவோம், நன்மை கோடி செய்யும் நல்ல தேவனை. காடு கழனி வயலை எல்லாம் விளைய செய்பவர், நாடு வீடு போற்ற நம்மை மகிழ செய்பவர், ஏழை ஜனம் காக்க இந்த பூமி வந்தவர், ஏழை ஜனம் காக்க இந்த பூமி வந்தவர், வாழையடி வாழையாக வாழ வைப்பவர், இரக்கமுள்ளவர், இனிமையானவர், இன்றும் என்றும் மாறாமல் அன்பு செய்பவர். நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 இயேசுவே. நன்றி நன்றி என்று சொல்லி பாடுவோம், நன்மை கோடி செய்யும் நல்ல தேவனே. உண்மையின் உறவினில் நாளுமே வளர தமது அருளை நமக்கு தருகின்றார் என்னாலுமே. நன்றி நன்றி என்று சொல்லி பாடுவோம், நன்மை கோடி செய்யும் நல்ல தேவனை.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, பொதுக்காலம் 15ஆம் வாரம் திருப்பலி தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்புடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். எங்களை தந்தையுடனும் எல்லா மக்களுடனும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
பாவிகளை அழைக்க வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக பரிந்து பேசு தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
இறைவாக்கினர் மீகா நூலிலிருந்து வாசகம். தங்கள் படுக்கைகளின் மேல் சாய்ந்து தீச்செயல் புரிய திட்டமிட்டு கொடுமை செய்ய முயல்பவர்களுக்கு ஐயோ கேடு. வயல்வெளிகள் மீது ஆசை கொண்டு அவற்றை பறித்து கொள்கிறார்கள். வீடுகள் மேல் இச்சை கொண்டு அவற்றை கைப்பற்றி கொள்கிறார்கள். ஆதலால் ஆண்டவர் கூறுவது இதுவே, இந்த இனத்தாருக்கு எதிராக தீமை செய்ய திட்டமிடுகிறேன். நீங்கள் ஆணவம் கொண்டு நடக்க மாட்டீர்கள். ஏனெனில் காலம் தீயதாயிருக்கும். அந்நாளில் மக்கள் உங்களை பற்றி இரங்கற்பாய் இயற்றி, அந்தோ நாங்கள் அழிந்து ஒழிந்தோமே, ஆண்டவருடைய மக்களின் உரிமை சொத்து கைமாறிவிட்டதே, நம்முடைய நிலங்களை பிடுங்கி கொள்ளைக்காரர்களுக்கு பகிர்ந்தளிக்கின்றாரே என்று ஒப்பாரி வைத்து புலம்புவார்கள். ஆதலால் நூல் பிடித்து பாகம் பிரித்து உங்களுக்கு தருபவன் எவனும் ஆண்டவரின் சபையில் இரான். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி. ஆண்டவரே
எளியோரை
மறந்து விடாதீர், மறந்து விடாதீர்.
ஆண்டவரே, ஏன் தொலையில் நிற்கின்றீர்? தொலைமிகு நேரங்களில் ஏன் மறைந்து கொள்கிறீர்கள்? பொல்லார் தம் இருமாப்பினால் எளியோரை கொடுமைப்படுத்துகின்றனர். அவர்கள் வகுத்த சதி திட்டங்களில் அவர்களே அகப்பட்டு கொள்வார்களாக. பொல்லார் தம் தீய நாட்டங்களில் தற்பெருமை கொள்கின்றனர். பேராசையுடையோர் ஆண்டவரை பழித்து புறக்கணிக்கின்றனர். அவர்களது வாய் சாபமும் கபடும் கொடுமையும் நிறைந்தது. திக்கற்றவர்களை பிடிப்பதிலேயே அவர்கள் கண்ணாய் இருக்கின்றனர். ஆனால் உண்மையில் நீர் கவனிக்கின்றீர். கேட்டையும் துயரத்தையும் பார்த்து உதவி செய்ய காத்திருக்கின்றீர். திக்கற்றவர் தம்மை உம்மிடம் ஒப்படைக்கின்றனர். அனாதைக்கு நீரே துணை.
ஆண்டவரே, எளியோரை மறந்து விடாதே, மறந்து விடாதே. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
கடவுள் கிறிஸ்துவின் வாயிலாக உலகினரை தம்மோடு ஒப்புரவாக்கினார். அந்த ஒப்புரவு செய்தியை அவரே எங்களிடம் ஒப்படைத்தார். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பார்.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
பரிசேயரோ வெளியேறி இயேசுவை எப்படி ஒழிக்கலாம் என அவருக்கு எதிராக சூழ்ச்சி செய்தனர். இயேசு அதை அறிந்து அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். பலர் அவருக்கு பின் சென்றனர். அவர்கள் எல்லோரையும் அவர் குணமாக்கினார். தம்மை குறித்து வெளிப்படையாக பேச வேண்டாம் என அவரிடம் அவர் கண்டிப்பாக சொன்னார். இறைவாக்கினராகிய எசாயா உரைத்த பின்வரும் வாக்குகள் இவ்வாறு நிறைவேறின. இதோ என் ஊழியர், இவர் நான் தேர்ந்து கொண்டவர், இவரே என் அன்பர், இவரால் என் நெஞ்சம் பூரிப்படைகிறது, இவருள் என் ஆவி தங்கும்படி செய்தேன். இவர் மக்களினங்களுக்கு நீதியை அறிவிப்பார். இவர் சண்டை சச்சரவு செய்ய மாட்டார், கூக்குரலிட மாட்டார், தம் குரலை தெருவில் எழுப்பவும் மாட்டார். நீதியை வெற்றி பெற செய்யும் வரை நெறிந்த நாணலை முறியார், புகையும் திரியை அணையார். எல்லா மக்களினங்களுக்கும் இவர் பெயரில் நம்பிக்கை கொள்வர். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
In him all the nations will put their hope. எல்லா மக்களினங்களுக்கும் இவர் பெயரில் நம்பிக்கை கொள்வர். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, The Suffering servant, ஏசாயாவினுடைய துன்புறும் ஊழியன் என்ற பகுதி அவருடைய பணி வாழ்வை தொகுத்து தருகிறது. He did not raise his voice when they led him out. He did not speak a word when they judged him. He did not complain when they scourged him. He did not argue when they condemned him. He did not dissent when they struck him.
He did not cry out when they stripped his garments. He did not curse them when they gave him sour wine and vinegar. He did not anger when they bound him. He did not wail when they nailed him to the tree. அவரை வெளியில் கூட்டி வந்தபோது அவர் குரலை உயர்த்தவில்லை. அவரை தீர்ப்பிட்ட போது ஒரு வார்த்தையும் பேசவில்லை. அவரை சாட்டையால் அடித்த போதும் அதிருப்தி தெரிவிக்கவில்லை. செம்மறியாடுகளின் ரோமத்தை கத்தரிக்கும் போது இருப்பது போல அவர்கள் அவருடைய ஆடைகளை களையும் போது கத்தி கதறவில்லை. அவர்கள் கசப்பான காடியை கொடுத்த போதும் அவர் அவர்களை சபிக்கவில்லை. அவர்கள் கட்டிய போது கோபப்படவில்லை. அவர்கள் அவரை மரத்தில் ஆணிகளால் அறைந்த போதும் அவர் அழுது புலம்பவில்லை. அவர் வாழ்ந்து காட்டிய விதத்தை ஏசாயா தீர்க்கதரிசி முன்னமே அவர் திருவாக்குரைக்கிறார். இப்பொழுதெல்லாம் டாக் ஷோ என்று டிவியிலே வருகிறது. ஆனால் ஆண்டவர் இயேசு செய்தது வாக்கிங் த ஷோ. அதை புனித அகுஸ்தினார் எப்படி கொடுக்கிறார்? Salvatore ambulando, it is solved by walking. என்ன சொல்கிறாரோ அதை செய்து காட்டுகிறார், நடந்து காட்டுகிறார். வாழ்க்கையிலே அவர் எப்படி பிறப்பார், எப்படி இறப்பார், என்ன செய்வார், எப்படி அவர் வேதனைப்படுவார் என்பெல்லாம் துல்லியமாக தீர்க்க தரிசனமாக குறிக்கப்பட்டிருப்பது இயேசு ஒருவருக்கு மட்டும்தான். Hatred and anger are powerless in the face of kindness. இரக்கத்தின் முன்னால் வெறுப்பும் கோபமும் வலுவிழந்துவிடும். இறுதி கட்டத்திலும் தானும் அழவில்லை, தனக்காக பிறரையும் அழவிடவில்லை. ஆண்டவருடைய அந்த பண்பு மிகப்பெரியது. யாரும் எனக்காக அழ வேண்டாம். எனக்கு ஒரு சிஸ்டர் தெரியும், சிஸ்டர் பெர்னதத் என்று கடலூரிலே சென்ட் மேரிஸ் ஹோமில் பல ஆண்டு காலம் வாழ்ந்து அவர் சாகும் பொழுது அவருடைய படுக்கையை சுற்றி நின்று கொண்டிருக்கிறோம். சாக போகிறார், பக்கத்தில் நிற்கிறோம். மருத்துவர்களெல்லாம் சொல்லிவிட்டார்கள், இது அவர்களுடைய இறுதி நிமிடங்கள் என்று. கடைசி வரைக்கும் எல்லாரையும் பார்த்து புன்முறுவல் பூத்த வண்ணமாக மரணம் என்ற பயமோ அல்லது இந்த உலகை விட்டு செல்கிறோம் என்ற மிரட்சியோ அவருடைய கண்களிலும் இல்லை, அவருடைய உள்ளத்திலும் இல்லை. சிரித்த வண்ணமாக, புன்முறுவல் பூத்த வண்ணமாக கடைசியாக அவர் சிலுவை அடையாளம் போட முடியவில்லை. அதை போடச் சொல்கிறார். நாங்கெல்லாம் போறோம், தந்தை மகன் தூயாவியார் பிதாசுதன் பரிசுத்தாவின் பேராலே ஆமேன். கண்களை மூடினார், இறந்து விட்டார். என்ன அற்புதமான சாவு! இந்த வாழ்வை விட்டு போவதற்கு பயம் அல்லது பிடிக்கவில்லை என்ற ஒரு போராட்டம், மரண போராட்டம் என்று சொல்லுவார்கள், அது இல்லை. இறுதி கட்டத்திலும் தானும் அழவில்லை, தனக்காக பிறரையும் அழவிடவில்லை. யாரும் எனக்காக அழ வேண்டாம், அவரும் அழவில்லை. ஐயோ எனக்கு இப்படி பண்ணிட்டாங்களே இல்லை. கூப்பாடோ அல்லது பிறரை சபித்தலோ இல்லை. அறியாமல் செய்கிறார்கள், அவர்கள் பாவங்களை மன்னியும் என்று ஜெபித்தவர்தான். உங்களுக்கு துன்புறுத்துகிறார்களா, அவர்களுக்காக ஜெபியுங்கள் என்ற போதனை சாதனையாகிறது. Walking the show. கடவுள் வடிவில் விளங்கிய அவர் கடவுளுக்கு இணையாயிருக்கும் நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதவில்லை. ஆனால் தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார். கிறிஸ்துவனுடைய மாண்பு, கிறிஸ்துவனுடைய பண்பு, கிறிஸ்துவனுடைய பெருமை நமக்கு தெல்லென புலப்படும். The condescension of Jesus. தன்னையே வெறுமையாக்கி விண்ணிலிருந்து நமக்காக மனிதரானார். அத்தகைய இயேசுவிடம் நம்முடைய மன்றாட்டை சமர்ப்பிப்போம். முழந்தாள் இருப்போம். Lord Jesus, your love and mercy knows no bounds. Give me strength when I am weak. Give me hope when I am discouraged. Peace when I am troubled. Give me consolation when I am sad. Give me understanding when I am perplexed. Make me an instrument of your love and peace to those who are troubled and without hope. ஆண்டவராய் இயேசுவே, உம் அன்புக்கும் இரக்கத்துக்கும் எல்லை இல்லை. எனது பலவீனத்தில் பலத்தையும், ஏமாற்றத்தில் நம்பிக்கையும், கலக்கத்தில் அமைதியையும், துயரத்தில் ஆறுதலையும், குழப்பத்தில் தெளிவையும் தாரும். அமைதி இழந்தோருக்கும் நம்பிக்கை இழந்து கலக்கமுற்றோருக்கும் அமைதியின் தூதனாய் என்னை பயன்படுத்தும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
நீயே எந்தன் தெய்வம், நீ இன்றி வேறேது சொந்தம், நீயே எந்தன் தெய்வம்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரம்.
மரியாயின் மாசற்ற இருதயமே,
என் இரட்சணியமாயிரம்.
புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சகல புனிதர்களே, தூதர்களே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே.
தந்தை மகன் தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென்.
ஆமென்.
இயேசுவுக்கே புகழ்.
புகழ். மரியே வாழ்க.